Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மாநிலவை உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து ஆறு வருடம் முடிந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்படின்னா அறுபது வயசு ஆயிட்டு வீட்டில் வந்து உட்காடுறாங்க அப்படின்னா இல்லை, அவங்களுடைய பதவி காலம், அதாவது மக்களவை அப்படின்னா ஐந்து வருடம், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கிறவங்க பதவி காலம் வந்து எம்பி பதவி காலம் வந்து பார்த்தோம்னா ஐந்து வருடம். மாநிலவை அவங்களுடைய உறுப்பினர் பதவி காலம் வந்து பார்த்தோம்னா ஆறு வருடம் வந்து இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு தமிழகத்தை சேர்ந்த திமுகவை சேர்ந்த மூணு எம்பிகளும் வந்து இன்னைக்கோட வந்து கடைசியா வந்து இருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த ரெண்டு பேரும் வந்து பதவி காலம் வந்து முடியுது, அவங்களும் வந்து இன்றோட வந்து கடைசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் நாளைக்கு அந்த மூணு பேர் வந்து பதவி இருக்கிறாங்க. அதிமுகவிலையும் புதுசா அந்த ரெண்டு எம்பிகள் வந்து பதவி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல திமுகவில் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து வில்சன் வந்து ஆறு வருடம் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவரே தான் மறுபடியும் எம்பியா வந்து தொடர்றாரு. இந்த நிலையில இப்போ ரொம்ப நம்ம உன்னிப்பா பார்க்கறது யார் அப்படின்னா கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவர்கள் காலையில சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டாரு. டெல்லியிலிருந்து நேராக அங்க நாடாளுமன்ற வளாகத்துக்கு போயிட்டு, அதாவது நாளைக்கு பதவி இருக்கிறார்ல, அதனுடைய லெட்டர் எல்லாமே வந்து அங்க கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் நாளைக்கு காலையில வந்து பதவி ஏற்க முடியும். இந்த நிலையில வந்து பார்த்தோம்னா அவர் நாடாளுமன்றத்துக்கு போனாரு. போயிட்டு அதே போல திமுக எம்பிகள் கூட வந்து போட்டோ எடுத்தாரு. பக்கத்துல ரொம்ப முக்கியமானவர் ஒருத்தர் இருக்கிறாரு. யாருன்னு நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம்னா L.முருகன் அவர்களே. திமுக எம்பிகள் இந்த சைடு, நடுவில் வந்து பார்த்தோம்னா கமலஹாசன், இந்த சைடு வந்து பார்த்தோம்னா பிஜேபியோட L.முருகன். என்னங்க இங்க இருந்து நாடாளுமன்றம் அங்க போன உடனே இது மாதிரி அப்படின்னு வந்து ஒரு குரலும் வந்து வருது. டிவியை உடைச்சிட்டு இவரு போயிட்டு திமுகவிலே எம்பி பதவி வாங்கியிருக்காரு அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவங்களும் வந்து சொல்றாங்க. பார்க்கலாம், நாளைக்கு வந்து அவர் பதவி இருக்கிறாரு. பதவி இருக்கிறது முக்கியம் கிடையாதுங்க. தொடர்ந்து வந்து மாநிலவை ராஜ்யசபாவிற்கு வருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.